Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, kerala ஸ்டைலில் பார்த்திங்கன்னா ஒரு tea time snack பார்த்திங்கன்னா பக்கா வடை. இது பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாகவும் நல்லா உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது கொஞ்சம் easy ஆகவும் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், ஒரு பவுல் எடுத்துருக்கேன். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு முதல்ல இது நல்லா முன்னே கலந்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு maida மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதில் ஒரு பிஞ்சுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம கலந்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கலந்துருக்கேன். ரொம்ப தளர்த்தியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், பச்சை எண்ணெயவே ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயை வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம மாவு எடுத்து தேவையான அளவுக்கு சின்ன சின்ன போண்டாவை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அது தானாகவே மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது கிறிஸ்பாக கலர் மாறணும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம kerala pakka vada ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.